நான் நல்லா படிங்கடா, லெவன்த் ஸ்டாண்டர்ட் ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் இருக்கீங்க. இந்த வருஷமும் நெக்ஸ்ட் இயரும் கொஞ்சம் டெடிக்கேட்டடாக படிங்க எல்லாருமே. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாள் உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்களை கஷ்டப்பட்டு அமைச்சிட்டாங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறீங்களோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு வரீங்களோ, அதுதான். நீங்கள் ஒரு நல்ல காலேஜ் உள்ள நுழைஞ்சிட்டிங்கன்னா போதும்.
ஒழுங்கா படிங்க, ரெண்டு வருஷம் டெடிகேட்டடா இருங்க என்று பள்ளியில் ஆய்வு செய்த அமைச்சர் anbil mahesh மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். மேலும் மாணவர்களுக்கு நடுவில் அமர்ந்து பாடம் எடுப்பதை கவனித்தது பாராட்டுகளை பெற்றுள்ளது. தென்காசி ஐசிஐ அரசு ஆண்கள் பள்ளி வளாகத்தில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாவட்ட நூலக மைய கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. கட்டிடப் பணிகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh திடீரென ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து அதே பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகத்திற்கு சென்ற அமைச்சர் அங்குள்ள ஆவணங்களை ஆய்வு செய்து அதிகாரிகளிடம் அதற்கான தகவல்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து கடையநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று மாணவர்களுடன் அமர்ந்து ஆசிரியர் எடுக்கும் பாடங்களை கவனித்தார். பின்னர் மாணவர்களுக்கு கல்வி குறித்த அறிவுரைகளையும் வழங்கிய சம்பவம் மாணவர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நான் நல்லா படிங்கடா, லெவன்த் ஸ்டாண்டர்ட் ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் இருக்கீங்க. இந்த வருஷமும் நெக்ஸ்ட் இயரும் கொஞ்சம் டெடிக்கேட்டடாக படிங்க எல்லாருமே. ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாள் உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்களை கஷ்டப்பட்டு அமைச்சிட்டாங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறீங்களோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு வரீங்களோ, அதுதான். நீங்கள் ஒரு நல்ல காலேஜ் உள்ள நுழைஞ்சிட்டிங்கன்னா போதும். மற்றதெல்லாம் அந்த காலேஜே பார்த்துக்கும். உங்கள் கேம்பஸ் இன்டர்வியூ எல்லாமே உங்கள் வேலைக்கு அவனே கூட்டிகிட்டு போயிடுவான். நீங்கள் புதுசாக வேலை தேடணும்னு அவசியமே இல்லை. அது நீங்கள் செய்ய வேண்டியது நல்ல காலேஜுக்கு போகணும்னு இப்போ இருந்தே நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். இந்த நல்ல காலேஜுக்கு போனால் என்னென்ன காலேஜ் முதல்ல நம்ம மாவட்டத்தில் இருக்குன்னு அதை தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குது, இந்த காலேஜ்ல ஏதாச்சும் ஒரு காலேஜில் போய் சேரணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணிக்கணும் நீங்கள். அதுக்கான மிகப்பெரிய காலகட்டம் பத்தாவது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன விளையாட்டுத்தனம் அதெல்லாம் விட்டுருங்க. இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் பண்ணுற கஷ்டம் தான் இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் கூட சொல்கிறேன், ஒருத்தர் நல்லா படிக்கும்போதே அப்புறம் படிக்கலாம் வாட முதல்ல விளையாடலாம் தயவுசெய்து இழுத்துட்டு போகாதீங்க. ஏன்னா இந்த ரெண்டு வருஷம் வந்து உங்களோட டிஸ்ட்ராக்ஷன் எதுலையுமே போகாமல் நீங்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணும். ரொம்ப முக்கியமான காலகட்டம். திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறதுக்கு நாளைக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அட்வைஸ் பண்ணும்போது ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் டெடிக்கேட்டடாக படிங்க நீங்கள். சரியா? All the best.